இந்த padappai guna அப்படின்றவர் யார்? அதெல்லாம் கிடையாது. கான்ட்ராக்ட் நீ கொடுக்குறியா இல்லைன்னா உனக்கு உயிர் வேணுமா? இப்போ முக்கியமான ஒரு கட்டத்துக்கு நம்ம வரோம். என்னன்னா, ஒரு மீட்டிங் நடக்குது. ஏன் சார் குணாவை நீங்க அரெஸ்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு ஃபார்மாலிட்டிக்கு எஸ்பி கேட்கிறார். கேட்ட உடனே DSP கிட்ட இருந்து வந்த பதில் என்ன?
ஓப்பன் மீட்டிங்ல
ஓப்பன் மீட்டிங்ல சொல்லிட்டார் எஸ்பி சுதாகர். அங்க இருக்க பல ஸ்கிராப் இது தெரியாம குணா என்ன பண்றாரு, போனை அங்க இருந்து உங்க உடனே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன சொல்றீங்க? கார்ல போனவன் நிப்பாட்டி ஓடியாந்து கத்தியை காட்டி சைக்கிள்ல போனவங்ககிட்ட 300 ரூபா பணம் கேட்டு மிரட்டினான்னு சொன்னா நம்புவீங்களா? சிரிக்காம கேளுங்க இந்த விஷயத்த. இதுக்கு பின்னாடி இந்த எஸ்பிக்கு என்ன தைரியம் அப்படின்னா, ஏடிஜிபி அட்மின் கிட்ட ஒரு நபர் இருக்கார் அவங்க கேம்ப் ஆபீஸ்ல, ஒரு சபரிமலையில இருக்க சுவாமி பேர் கொண்டவர் அவர். தமிழகத்துல 45,000 ரவுடிகள் இருக்காங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். ரெக்கார்ட் ரூம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய குற்றங்களை பற்றிய விவரங்களையும் முழு பின்னணியையும் வழங்குவதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். அதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு விமலேஸ்வரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மதர்.
இன்னைக்கு எந்த குற்றத்தை பத்தி அல்லது எந்த நபரை பத்தி நம்ம பார்க்க போறோம்?
ஒரு A++ category rowdy, அதாவது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவாஞ்சத்திரம் இந்த இடங்களை வந்து பெரிய லெவலில் ரவுடியாக வலம் வந்த ஒரு நபரை பற்றி நம்ம பேச போகிறோம். அவரை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோம். என்னன்னா, ஒரு ரவுடியோட குறிப்பை பற்றி நம்ம பேசும்போது அவரை பற்றி நம்ம ப்ரமோஷனுக்காக இந்த வீடியோ நம்ம பண்ணலை, நம்மளோட ப்ரமோஷனுக்காகவும் இதை பண்ணல. சமூகத்தில் இது போன்ற நபர்கள் உருவாகக்கூடாது, 1% இந்த வீடியோவை பார்த்து அவங்க திருந்தணுன்ற ஒரு காரணம். இதன் மூலம் அதுதான் நம்மளோட நோக்கம், விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ.
அவேர்னஸ்க்காக.
இறுதியில் அவங்க பற்றி சொல்லும் போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தாலும் இறுதியில் அவங்களோட கிளைமேக்ஸ் எப்படி கொடூரமாக இருக்குன்றது தான் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் நம்ம பதிவாக. padappai guna என்ற நபர் வந்து டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்று கைது செய்யப்படுறார். இந்த padappai guna அப்படின்றவர் யார் அப்படின்னா, padappai guna வந்து ஒரு சென்னையில் இருக்க ஒரு பிரபல A+ rowdy தான் வந்து படப்பை குணான்றவர்.
இவர் வந்து ஒரு பெரிய கட்சி, அதாவது இவர் வந்து பாஜக பாரதிய ஜனதா கட்சியோட ஓபிசி அணி தலைவராக, மாவட்ட தலைவராக இவரை கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மாநில தலைவர் அவர்கள் நியமிக்கப்படுறார். இவரோட மனைவி வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்க ஒரு வார்டு ஒன்றிய கவுன்சிலராக இருக்கிறாங்க. அப்படியே பின்னோக்கி போனோம்னா 2021 முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர் தன்னுடைய பாதுகாவலருக்கு கூட இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாம திடீர்னு நைட் ஒரு 10 மணிக்கு குணா வீட்டுக்கு போறாரு. அந்த படங்கள் செய்திகள்லாம் நாளிதழ்கள்லையும் காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களையும் வெளிவந்திருக்கு. இதை ஏன் அப்படி நம்ம சொல்றோம்னா, ஒரு மத்திய அமைச்சர் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வீட்டுக்கு போறாரு. அதற்கு பிறகு, அதாவது அதற்கு பிறகு வந்து அவருடைய பாஜகவுக்குள் அந்த ரவுடி குணா என்ற குணசேகரன், அவர் தற்போது அவருக்கு வயது 44 வயதாகுது. காஞ்சிபுரம் மாவட்டம் மதுரமங்கலம் தான் அவருடைய சொந்த ஊர். இவருடைய தொழில் என்ன அப்படின்னா, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை இங்கெல்லாம் வந்து நீங்க ஒரு 20 ஆண்டுகளாக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ரவுடிகள்னு பார்த்தீங்கன்னா பிபிஜி சங்கர், பிபிஜி குமரன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்போடியால சூசைட் பண்ணிக்கிட்ட ஸ்ரீதர் போன்றவர்கள் இருந்தாங்க.
ஸ்ரீதர்
அதற்கப்புறம் தனபால் அவங்க அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு உருவாகுறாரா, இல்லை காலம் அவரை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு ரவுடியா உருவாக்குதா அப்படின்னும் போது இவங்கெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல தொழிலதிபராக மாறிடுறாங்க. ஸ்கிராப் எடுக்கிற தொழில போட்டி வழக்குகள், மோசடி வழக்குகள், குற்ற வழக்குகள் பின்னணியில இருந்தாலும் ஒரு தொழிலதிபராக மாறுறாங்க. இந்த 20 ஆண்டு காலத்துல குறிப்பிட்டு நீங்க தாம்பரத்துக்கு அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா முடிச்சூர், மண்ணிவாக்கம், படப்பை, வாஞ்சிவஞ்சேரி, செற்பனஞ்சேரி, ஒரகடம், அதுக்கப்புறம் பண்ருட்டி, வாரணவாசி, வாலாஜாபாத், காஞ்சிபுரம். இந்த பக்கம் ஒரக்குடத்துல இருந்து பாத்தீங்கன்னா வடக்கப்பட்டு, ஆப்பூர், சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு. இப்படி அப்படியே வலது பக்கம் பார்த்தீங்கன்னா வல்லம், வல்லக்கோட்டை, மாத்தூர், இருங்காட்டுக்கோட்டை, ஸ்ரீபெரும்புதூர். இங்க ஃபுல்லா சிப்காட்டா உருவாகிடுது. இந்த சிப்காட்டுன்னு உருவாகும் போது நீங்க ஒரு சின்ன விஷயத்தை நம்ம இப்போ புரியுற மாதிரி சொல்லணும்னா, வட சென்னையில இருக்க ஒரு ரவுடி வந்து அவனுக்கு ஒரு சின்ன பஞ்சாயத்து, ஒரு வெட்டுக்குத்து, ஒரு கஞ்சா குற்றவாளி இப்படிதான் முன்னாடி இருந்தாங்க. இப்போ வட சென்னையில ரவுடி இல்லை, வட சென்னையில இருந்தாங்க. ஆனா தென் சென்னையில் அப்படி கிடையாது. பணம் கொழிக்கக்கூடிய இடமா உருவாயிடுச்சு. என்னன்னு கேட்டா முழுக்க முழுக்க இண்டஸ்ட்ரியலா உருவாயிடுச்சு. நீங்க ஒரு நூற்றுக்கணக்கான மோட்டார் வாகன கம்பெனி இருக்கு. லாரி செய்யறது, கண்டெய்னர் செய்யறது, கார் செய்யறது, பைக் செய்யறது, இந்த மாதிரி ஏராளமான கம்பெனி இருக்கும்போது இங்க எப்படி பணம் கொழிக்குது அப்படின்னா இந்த ஸ்கிராப் மூலியமா தான்.
அந்த மாவட்டங்கள்ல காஞ்சிபுரம் மாவட்டங்கள் செங்கல்பட்டுல நடந்த கொலைக்கு பின்னணி பார்த்தீங்கன்னா அது ஸ்கிராப்பா தான் இருக்கும். ஏன்னு கேட்டா இங்க வந்து ஒரு 10 கிலோ கஞ்சா வித்தா அவனுக்கு 1 லட்ச ரூபாய் கிடைக்குது, 2 லட்ச ரூபாய் கிடைக்குது அப்படின்னா எல்லாம் போற ரவுடி. அந்த பக்கம் ஒரே ஒரு ஸ்கிராப் குடோன், ஒரு ஸ்கிராப் எடுக்கிறவங்க கிட்ட போய் ஒரு மிரட்டு மிரட்டினா கம்மியா 10 லட்சத்துல இருந்து 25 லட்சம் அவங்க கிட்ட வந்துடும். ஏன்னு கேட்டா ஸ்கிராப் பண்றது கோடிக்கணக்கா எடுக்கிறது. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ரவுடிகள்லாம் தொழிலதிபராக மாத்தி தன்னுடைய வட்டத்தை மாத்திக்கும் போது குணா, padappai guna அப்படின்றவர் வந்து அந்த இடத்துல ஆள் பலத்தோட ஃபார்ம் ஆகுறாரு.
அந்த வெற்றிடத்தை ஃபில்அப் பண்ணிடுறாரு.
அந்த வெற்றிடத்தை ஃபுல்லா பண்றாங்க. அதாவது தனபால் அப்படின்னு ஒருத்தர் போனோம்னா அவர் கூட இருக்க அந்த தனிகா கினிகா இவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்குள்ள காம்படிஷன் சின்ன சின்ன சண்டை போட்டுட்டு அவங்களால மேன் பவர் உருவாக்க முடியல. இன்னைக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நெடுங்குன்றம் சூர்யா, அவர் கூட அந்த செருகுன்ற சூர்யா அப்படியே முழு நேர அரசியல்ல ஓபிசி அணி தலைவரா இவர் இருக்கும்போது அவர் பட்டியலணி தலைவரா அதே குறிப்பிட்ட கட்சியில வந்து அவங்க மனைவி இந்த பக்கம் இருக்காங்க. பட் அவர் ஸ்கிராப்புக்குள்ள வரலைன்னா கூட குணா வந்து ஸ்கிராப் அப்படின்ற ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டார். அதாவது குறிப்பிட்டு ஒரு நிறுவனத்துல போய் ஸ்கிராப் எடுக்கிறது யாரு, அவ்வளவுதான். இப்போ நீங்க ஒரு குறிப்பிட்டு ஒரு ஸ்கிராப் எடுக்கணும்னா அந்த ஸ்கிராப்பை பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்கணும், ஸ்கிராப்பை பர்ச்சேஸ் பண்ற எனக்கு தெரிஞ்சிருக்கணும், சேல்ஸ் பண்றது எனக்கு தெரிஞ்சிருக்கணும், எனக்கு ஒரு டம்ப் பண்றதுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி இருக்கணும், ஒரு மிஷின்ஸ் இருக்கணும், எனக்கு மேன் பவர் இருக்கணும், இது எங்க மார்க்கெட் பண்றதுன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். இது இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு நிறுவனத்துல ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுக்கிறாரு அப்படின்னும் போது அங்க போய் மிரட்டுறது, இந்த கான்ட்ராக்டை எனக்கு தான் கொடுக்குறியா, இல்ல அவருக்கு தான், அதெல்லாம் கிடையாது, கான்ட்ராக்ட் நீ கொடுக்குறியா இல்லைன்னா உனக்கு உயிர் வேணுமா அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி கான்ட்ராக்ட், சரி நீயே கான்ட்ராக்ட் எடுத்துக்கோ, எனக்கு இவ்வளோ வந்துடணும், இத்தனை பர்சன்டேஜ்னு வந்துடணும் அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இப்போ குணா பேர்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5லேருந்து 8, 5 கொலை வழக்கு இருக்கு, 12 கொலை முயற்சி வழக்கு இருக்கு, மொத்தம் ஒரு 40 வழக்கு இருக்குன்றாங்க. காவல்துறை தரப்புல 52 வழக்கு கூட இருக்குன்னு சொல்றாங்க, 40லேருந்து 52 வழக்கு. ஆனா குணா தரப்புல என்ன சொல்றாங்க, padappai guna தரப்புல அவர் பேர் வந்து குணா என்ற குணசேகரன், தற்போது அவருக்கு 44 வயசாகுது. அவர் தரப்புல என்ன சொல்றாங்க, இது வந்து நான் தவறே செய்யல, என் மீது வந்து புனையப்பட்ட வழக்குகள், காவல்துறையை மேல போட்ட பொய் வழக்குகள், இதை நான் சட்ட ரீதியா அணுகிறேன் அப்படின்னு அவருடைய வழக்கறிஞர் மூலமா அவர் ஓபிசி அணி தலைவராக ஆனதுக்கு அப்புறம் அவர் ஊடகங்கள் வாயில அதை சொல்றாரு, அவர் வழக்கறிஞர் மூலியமா சொல்றாரு. யாருமே தன்னோட குற்றத்தை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இப்ப இதுக்கு பின்னாடி பார்த்தா மிரட்டி பணம் கேட்கறது, ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, கொலை, இது கொள்ளை எல்லாத்துலேயும் சேர்ந்து தானே வந்துடும். இப்படின்னும் போது இந்த ஆட்சி மாற்றம் வருது. 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்த ஆட்சி வருது. வந்த உடனே இந்த ஆட்சி பேர்ல வந்து ரவுடி கட்சின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த பேரை வந்து மறக்கடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க முதல்ல. அப்போ இவங்க கையாளுறது என்னன்னு கேட்டா ரவுடிகளை முழுவதும் கொட்டத்தை அடக்கணும். அப்போ இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி 2020 டிசம்பர்ல வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது தற்போது இருக்க முதல்வர், அப்போது அரசியல் கட்சி தலைவராக இருந்தவர், திமுக தலைவராக இருந்தவர், அப்போ ஒரு பட்டியலை வெளியிடுறார். அந்த பட்டியலில் பாஜகவில் எந்தெந்த ரவுடியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பட்டியலில் வெளியிடுறார். அப்போ அதன் தொடர்ச்சியாக இவங்க திமுக ஆட்சி அமைக்குது. ஆட்சி அமைச்ச உடனே ரவுடிகளை களை எடுப்போம், எங்க மேல உள்ள ரவுடி கட்சின்ற சாயத்தை மறக்கடிக்கணும்னு நினைக்கிறேன். மறக்கடிக்கணும் போது இவங்க தொடர்ச்சியா வந்து ஒரு என்கவுண்டரை நடத்துறாங்க. அப்போ அந்த நேரத்துல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ஒரு ரவுடியோட கொட்டத்தை ஒடுக்கிறதுக்காகவே, அதாவது வெள்ளத்துறை அப்படின்ற ஒரு ஏடிஎஸ்பியை வந்து அவரை திருப்பூர் ரிட்டர்ன் ஆஃப் டியூட்டி இங்க போடுறாங்க. அவருக்கு encounter ஸ்பெஷலிஸ்ட்னு அவர் சொல்லிக்கிறாரு.
encounter ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவாங்க.
அவர் வந்ததுக்கு அப்புறம் கடந்த மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 16 என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. ஆனா இப்போ திருச்சியை பார்க்கும்போது கொம்பன் ஜெகன் அப்படின்னு ஒருத்தர் போகும்போது ஸ்பெஷல் டீம் என்ன சொல்றது, encounter அப்படின்னு. பட் எஸ்பி என்ன சொல்றாரு, இது encounter கிடையாது அப்படின்றாரு. இதே காஞ்சிபுரத்துல வந்து ஆல்ரெடி தொடர்ந்து ஒரு 4 மாதங்கள்ல ஒரு 6 என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. இப்படி பார்த்தா ரவுடிகள் 16 பேர்கிட்ட கொல்லப்பட்டிருக்காங்க. இப்படிதான் 16 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கொல்லப்பட்ட ரவுடிகள் எல்லாமே A++ rowdy கிடையாது. இவங்க எல்லாம் அப்கமிங் ரவுடிஸ். இவங்கெல்லாம் ஹிஸ்டரி ஷீட், சரித்திர பதிவேட்டு குற்றவாளிகள் தான்.
ம்
சரித்திர பதிவேட்டு குற்றவாளி இவங்களுக்குன்னு ஒரு ரேங்க் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க், மூணாவது ரேங்க் இருக்குல்ல. அந்த மாதிரி கொலைகள் சம்பவத்திற்கு ஒரு கூலிப்படையா போனவன் கூலிப்படையா இருக்கும், அந்த ஏரியால ரவுடியா இருப்பான், பெரிய ரவுடி கிட்ட கூலிப்படையா இருக்கும். இப்படி இல்லாம பெரிய ரவுடிகளை விட்டுட்டாங்க,
ஓகே.
பெரிய ரவுடிகளை விட்டுட்டாங்க. இதுல இப்போ முக்கியமான ஒரு கட்டத்துக்கு நம்ம வரோம். என்னன்னா, ஒரு மீட்டிங் நடக்குது. அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி, ஒரு 2ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் எஸ்பிஸ்க்கு ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது இங்கே இருக்க அதிகாரிகள், காவல்துறை அதிகாரி பேசிட்டு இருக்காங்க. இங்கே 5 அதிகாரிகள் இருக்காங்க. காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஐஜி கண்ணன் அவரு ஒரு அதிகாரி. அவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிஐஜி பொன்னி ஐபிஎஸ் அவங்க இருக்காங்க 2.
மூணாவது காஞ்சிபுரம் யார் கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னு பார்த்தா டாக்டர் சுதாகர் அப்படின்ற ஒரு எஸ்பி இருக்கார். சுதாகருக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ்பி வெள்ளதுரை இருக்கார். ஏடிஎஸ்பி வெள்ளதுரை. அந்த காஞ்சிபுரம் எஸ்பி கீழே டிஎஸ்பிஸ் இருப்பாங்க. அப்போ ஒரு டிஎஸ்பி, அவர் பேர் காஞ்சிபுரம் DSP, அவர் பேரு ஜூலியஸ் சீசர் அப்படின்னு ஒரு DSP. அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த அதாவது மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது இந்த எஸ்பி வந்து கேட்கிறாரு ஃபார்மாலிட்டி.
ம்.
இந்த எஸ்பி வந்து ஆல்ரெடி 2.75 வருஷத்தை அங்கே கம்ப்ளீட் பண்ண நபர். இந்த எஸ்பி சுதாகர் இருக்கார்ல, அங்கே கம்ப்ளீட் பண்ண நபர். நம்ம பத்தி விசாரிக்கும் போது எஸ்பி சுதாகர் அங்க இருக்க பல ஸ்கிராப் இதுல பிசினஸ்ல தொடர்புல உள்ளவராக தான் நம்மளுக்கு உறுதி செய்யப்பட்ட தகவல் வருது. அவர் என்னதான் பல பப்ளிக்ல போயிட்டு குழந்தைங்களை தூக்கி வச்சுட்டு சினிமாட்டிக்லாம் பண்ணா கூட சோசியல் மீடியால லோக்கல்ஸ் அவங்க ப்ரொமோஷனை ஏற்படுத்திக்கிட்டாலும் அவருக்கு வந்து ஒரு இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ்ல சில தொடர்புகள் இருக்கு அப்படின்றது தான் அங்க இருக்க அவருடைய வேலை என்னன்னா, இப்போ எல்லா ஸ்டேஷன்லையும் வந்து ஒரு IS 1 level 1 level 2 இருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
லெவல் 1ன்றவங்க என்ன பண்ணுவாங்க, IS ஸ்டேஷன்ல என்ன நடக்குதோ IS inspector சொல்லுவாங்க, IS inspector ISACக்கு சொல்லுவாங்க, ISAC ISDC சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு 20 பேர்கிட்ட மாறி கமிஷனர்கிட்ட போவோம்.
ம்.
இந்த லெவல் 2 அப்படின்றது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி காவல்துறையில காவல் நிலையத்துல நடக்கிற விஷயங்களை இந்த IS level 1ஆல மூடி மறைக்கப்படுது. அப்ப லெவல் 2 ஒருத்தர் வைக்கணும்னு கமிஷனரோட IS லைலட்டா கொடுப்பாங்க. இது சிட்டிக்குள்ள.
ம்.
அங்க மப்சல் அப்படின்னும் போது இங்க சிட்டிக்குள்ள, இங்க லெவல் 2ல இருந்து டைரக்டா 2-3 பேருக்கு போவோம், அப்படியே நேரா கமிஷனர் போயிடும்.
ம்.
அந்த லெவல் IS 1 என்ன பண்றாருன்னு கூட இந்த லெவல் 2 சொல்லிடுவாங்க.
ம்.
அப்ப நீங்க சிட்டிக்குள்ள இருக்க காவல் நிலையத்தை பாத்தீங்கன்னா இந்த லெவல் 2 மட்டும் ஒரு இடத்துல ஒட்டு வைக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா காவல் நிலையத்துக்கு எதிராக இருப்பார், காவல் நிலையத்தில் நடக்கிறது எதிராக இருப்பார். அப்படின்னும் போது எஸ்பியை கண்காணிக்கிறதுக்கு அங்க ஒரு எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. எஸ்பி இன்ஸ்பெக்டர் வேற, எஸ்பியை கண்காணிக்கிறது ஒருத்தர் இருப்பாங்க. இவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, மேலிடத்துக்கு நல்ல ரிப்போர்ட்டே போட்டுக்கிட்டே வருவாங்க. எஸ்பி சூப்பர் சார் அப்படின்னு போட்டுக்கிட்டே வருவாங்க. இந்த எஸ்பியை பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, இவருக்கு எந்த DSP பிடிக்கலையோ அவங்கள பத்தி ஒரு நோட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஓகே.
இது ஏன் சொல்ல வரேன்னா, இந்த குணா விஷயத்துல என்ன நடந்திருக்குன்னு சொல்ல வர்றதுக்காக தான் இவ்வளோத்தையும் சொல்ல வரேன். அப்போ இந்த ஜூலியஸ் சீசர் அந்த காஞ்சிபுரம் DSP வந்து அவர்கிட்ட ஓப்பனா கேட்கிறார், சார் உங்க லிமிட்லயே நிறைய கேஸ் இருக்கே சார் குணா பேர்ல, ஏன் சார் குணாவை நீங்க அரெஸ்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு ஃபார்மாலிட்டிக்கு எஸ்பி கேட்கிறார்.
ம்.
ஃபார்மாலிட்டிக்கு கேட்கிறாரு. கேட்ட உடனே DSP கிட்ட இருந்து வந்த பதில் என்ன அவர்கிட்ட இருந்துன்னா, சார் உங்க ஸ்பெஷல் டீம் தான் பணம் வாங்கிட்டு இருக்காங்களா குணா கிட்ட, அப்புறம் எப்படி அரெஸ்ட் பண்ணுவாங்க?
ஓப்பன் மீட்டிங்ல.
ஓப்பன் மீட்டிங்ல சொல்லிட்டார். உடனே அவர் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு அவரை தனியாக கூப்பிட்டு பேசுறாரு. அப்படியா ஒரு டாக் இருக்கு? ஆமா சார் எல்லாம் இருக்கு. ஓ அவருக்கு தெரிஞ்சிச்சு, அப்போ எல்லாருக்கும் பரவாயில்ல தெரிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு சரி, இந்த ஸ்பெஷல் டீமை கலைச்சிடுறேன் அப்படின்றார். எல்லார்ட்டையும் சொல்றார், ஸ்பெஷல் டீமை கலைச்சிடுறேன். கலைச்சிடுறேன்னு சொன்னவர் அடுத்த DSPயை கூப்பிடுறாரு. சந்திரதாசன் பேர். அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் இந்த பக்கம் அந்த படப்பில் அவரை கூப்பிடுறாரு. நீங்க இதே ஸ்பெஷல் டீமை கலைச்சிட்டேன்னு சொல்றேன், இந்த ஸ்பெஷல் டீமை வச்சு நீங்க போயிட்டு குணாவை நீங்க நைட் அரெஸ்ட் பண்ணுங்கன்றார்.
ஓகே.
என்கிட்ட பேர் கெட்டு போயிடுச்சுல.
ம்.
அப்போ இதற்கு முன்னாடி வந்து இது இப்ப நடந்த சம்பவம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி இந்த வெள்ளதுரை வந்தோடனே தன்னோட உயிருக்கு பயந்து நவம்பர் மாதம் 2021 நவம்பர் மாதம், 22 நவம்பர் மாதம் இது போன்ற 2 முறை வந்து குணா வந்து நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்காரு. encounter பயத்துல வந்து நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்காரு. குணாவோட மனைவி வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து என்னோட வீட்டுக்காருக்கு வந்து encounter போலீஸ்கார் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனு போடும்போது அந்த மனுவெல்லாம் தள்ளுபடி செய்யப்படுது.
ம்.
அப்படிலாம் இல்லை அப்படின்னு தள்ளுபடி பண்ண. இவரு சிறைக்கு போறாரு. சிறையிலேருந்து வெளியே வர்றாரு. திரும்ப வெளியே வந்துட்டு அதே ஏடிஎஸ்பி encounter ஸ்பெஷலிஸ்ட் அங்கே தான் இருக்கிறார். அப்போ அந்த encounter ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளதுரை சாருக்கு வந்து இவ்வளோ சின்ன ரவுடிகளை வந்து encounter பண்றதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது நம்ம ஏன் குணாவை encounter பண்ணலை இன்னும் அப்படின்ற கேள்விக்கு நம்ம போகல. நம்ம என்கவுண்டருக்கு நம்ம எந்த வகையிலையும் ஆதரவா இல்லை. encounter தீர்வாயிடாது.
ம்.
அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர்றது தான் ஒரு தீர்வாகும். encounter வந்து அவங்கள பயமுறுத்தலாம், மற்ற ரவுடிகளை பயமுறுத்தலாம், தவிர தீர்வாகாது. இந்த சூழ்நிலையில இந்த சந்திரதாசன் அப்படின்றவர் வந்து போய் பிடிக்கிறாரு. பிடிச்ச உடனே பிடிக்கும் தருவாயில குணா வந்து மது போதையில இருந்ததாகவும், பட் குணாக்கு வந்து நிதானமா போதையா அப்படின்றத அவங்க சொல்படி தான் நமக்கு தெரியும்.
ம். ம்.
அவர் நாளைக்கு வந்து எனக்கு குடிப்பழக்கமே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனா ஸ்டேட்மெண்ட் அவர் வந்து உடனே பிடிச்ச உடனே, எப்பயுமே ஒரு பெரிய ரவுடியை பிடிச்சா என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய இங்கே ஒரு சூசைட் நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குதுன்னா டிசி லிமிட்டுக்கு வருவாங்க, ஏசி வருவாங்க, இன்ஸ்பெக்டர் வந்துருவாங்க. அப்போ ஒரு பெரிய rowdy, A+ category rowdy, அவர் வந்து ஒரு DSP பிடிக்க போறாரு. அந்த ரவுடியை பிடிக்கிறது தான் தன்னுடைய பெரிய லட்சியம்னா அங்கேயே இருக்கிற ஏடிஎஸ்பி வெள்ளத்துறை ஸ்பாட்டுக்கு வரல, எஸ்பியும் வரல.
ம்.
எப்போ? அன்று இரவு விடிஞ்சா மறுநாள் டிசம்பர் 3ஆம் தேதி அரெஸ்ட் பண்றாங்க. இது தெரியாம குணா என்ன பண்றாரு, போனே எஸ்பிக்கும் வெள்ளத்துறைக்கு தான் அடிக்கிறாரு.
என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு.
அவங்க யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. உடனே அவர்கிட்ட சொல்றாரு, ஒன்னு அவங்க தான் ஏன் அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்கன்ட்டு ஸ்பெஷல் டீம்ல இருந்து சொல்றாங்க. ஸ்பெஷல் டீம்னா யார் போயிருப்பாங்க நீங்க பாத்துங்க. ஒரு DSP இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர் போயிருப்பாரு, 2 எஸ்ஐஸ் போயிருப்பாங்க, இல்ல ஒரு எஸ்ஐ 3 கான்ஸ்டபிள்ஸ் கிரேட் 2 அந்த மாதிரி ஸ்பெஷல் டீம்ல இருக்கவங்க போயிருப்பாங்க.
ம்.
எப்படியும் சாதாரண ஆளுக்கே ஒரு 5-6 பேர் போகும்போது குணாக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 25 பேர் குணாவை பிடிச்சிருப்பாங்க.
ம்.
குறையாம 25 பேர் போய்க்கலாம். டிரைவர்ஸ் ஒரு 3-4 பேட்ரோல் இந்த மாதிரிலாம் போய் ஸ்பெஷல் டீம் போய் பிடிச்சிருப்பாங்க.
அவர் வந்து இல்லைங்க, நான் தான் வந்து அவங்களுக்கு தான் என்கவுண்டருக்காக எவ்வளோ தூரம் காசு கொடுத்துருக்கேன்ல, என்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை குணா சொன்னதாகவும்
ம்
அங்கேருந்து அவங்க உடனே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஆமாம்மா நான் வந்து என்னை encounter பண்ணக்கூடாது, முதல்ல இருந்து நான் பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு குணா வந்து ஸ்பெஷல் டீம் கிட்ட சொன்னதாகவும், இந்த ஸ்பெஷல் டீம் வந்து யாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னா DSP கொடுக்கணும். DSP அங்கே வந்துட்டாரு, சந்திரதாசன் அங்கே வந்துட்டார்.
ம்
அவர்கிட்ட இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்கும்போது அவருக்கு மேல இருக்க ஒரு யாரு, ஏடிஎஸ்பி எஸ்பி தான்.
ம்
இந்த ஏடிஎஸ்பி எஸ்பியை பத்தியே குணா புகார் கொடுக்கும்போது அவங்க கிட்டே போய் அந்த புகாரை ஏடிஎஸ்பியால சொல்ல முடியாதுல்ல. உடனே ஏடிஎஸ்பி இவர் DSP என்ன பண்றாரு, டிஐஜி பொன்னி அவங்களுக்கு தராரு, இந்த தகவலை தராரு, ஆதாரங்களோட தருவாங்கல்ல. உடனே அவங்க ஒரு நோட்ஸ் போடுறாங்க, இந்த மாதிரி குணா வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, குணா கிட்ட இந்த எஸ்பி பணம் வாங்கினதாகவும் ஏடிஎஸ்பி பணம் வாங்கினதாகவும் குணாவே சொல்றாரு. இதுல உண்மை என்னன்றதை அவங்க தான் கண்டுபிடிக்கணும், காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும்.
ம்
இவங்க ஒரு நோட்ஸ் போடுறாங்க. அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இதை ஏன் சொல்றேன்னா, கார்ல போனவன் நிப்பாட்டி ஓடியாந்து கத்தியை காட்டி சைக்கிள்ல போனவங்ககிட்ட 300 ரூபா பணம் கேட்டு மிரட்டினான்னு சொன்னா நம்புவீங்களா? அதே போன்றுதான் குணா வந்து, குணாவோட மனைவி ஒரு வார்டு கவுன்சிலர். குணா எங்க போனாலும் யூடியூப்லேயே இருக்கும். குணாவை பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரோட போகக்கூடிய நபர்.
ம் ம்
அவன் எங்க போனாலும் ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் 150 பேரோட போகக்கூடிய ஒரு பந்தாவா காலை இறங்கி போறது. பல கோடி ரூபாய் ஒரு ஸ்கிராப் இருக்கு. ஒரு மத்திய அமைச்சர் வீட்டுக்கு போயிருக்காரு, ஒரு மாநில கட்சியோட ஒரு பிரிவு ஓபிசியோட தலைவர். அப்போ இவ்வளோ சொத்து இருக்க வந்து நபர் வந்து சிரிக்காம கேளுங்க இந்த விஷயத்த. சுங்குவாஞ்சத்திரத்துக்கு பக்கத்துல பிள்ளை சத்திரம்னு ஒரு இடம். அங்க இருக்க ஒரு இரும்பு கடைக்காரரை கத்தியை காட்டி குணா மிரட்டி 10,000 ரூபாய் கேட்டதா ஒரு புகாரை வச்சு குணாவை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. A++ rowdy, ஒரு மாநில கட்சியோட ஒரு மாநில பொறுப்புல இருக்கவர், தன்னோட மனைவி ஒரு வார்டு கவுன்சிலர், இவ்வளோ பேர் இவ்வளோ விஷயம் இருக்கு, அவர் கூட இவ்வளோ பேர் இருக்காங்க, எத்தனை கார்ல போவோம் அவன் சாதாரணமா போகும்போதே ஒரு சாதாரண இரும்பு கடையில ஒரு கத்தியை காட்டி 10,000 ரூபாய் கேட்டு மிரட்டினாருன்னு ஒரு புகாரை வாங்கி ரிமாண்ட் பண்ணி, அதாவது ஒரு ரவுடியை வந்து ரிமாண்ட் பண்ணாங்க, யாரையாவது ரிமாண்ட் பண்ணாங்கன்னா குண்டர் சட்ட தடுப்பு சட்டம் வந்து சிட்டியாக இருந்தால் கமிஷனர் போடுவாங்க, டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் கலெக்டரேட் போடுவாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம் கரெக்ட்.
அப்போது ஒரு குண்டாஸ் புக்கு அப்படின்ற ஒரு ரெடி பண்ணுறதுக்கே ஒரு 1 week to 10 days ஆகும் சார்.
ம்
மினிமம் ஒரு குண்டாஸ் புக்னா 1 week to 10 days ஆகும். இமீடியட்டாக அந்த சரவணன் ரெஃபர் பண்ணி குண்டாஸ் போட்டாங்க. இது 4வது குண்டாஸ்ல இப்போ சிறையில் இருக்கார், பூந்தமல்லி கிளை சிறையில் இருக்கார் குணா. நம்ம இந்த குணா வந்து நல்லவர்ன்ற விஷயத்தை எந்த இடத்துலையுமே நம்ம பதிவு பண்ணல. அவருடைய கைதிக்கு பின்னணி என்னன்னா, இப்ப காவல்துறை இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்கான்னு நம்ம கேட்கும் போது ஒரே எவிடன்ஸ் போதுமே. இவ்வளவு பெரிய ரவுடி 10,000 ரூபாய் கேட்டு ஒரு இரும்பு கடையில கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டிருப்பாரா? இது ஒண்ணு போதும்.
ஏன்னா இதுக்கு பின்னாடி இந்த எஸ்பிக்கு என்ன தைரியம் அப்படின்னா, நம்ம தமிழக காவல்துறையோட சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி வந்து திரு அருண் ஐபிஎஸ் இருக்காரு. அவர் வந்து ரொம்ப, அவர் வந்ததுக்கு அப்புறம் பல ரவுடிகளோட கொட்டத்தை அடக்கியிருக்காரு. பல ரவுடிகள்லாம் ஆஃப் ஆயிருக்காங்க, பல என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. Law and order full and full அவர் கண்ட்ரோலில் இருக்காரு. அவர் வந்து ஒரு கவர்மெண்டோட ஒரு குட் புக்கில் இருக்க ஒரு ஆஃபீஸர் தான் வச்சுங்களேன். பட் லா அண்ட் ஆர்டர் டிஜிபின்றது அந்த லெவல் தானே. அதுக்கப்புறம் ஏடிஜிபி அட்மின் தானே.
ம்
ஏடிஜிபி அட்மின் கிட்ட ஒரு நபர் இருக்கார் அவங்க கேம்ப் ஆஃபீஸில், camp superintendent and superintendent camp கிளார்க்குன்னு சொல்லலாம், கேம்ப் சூப்பரண்டன்ட் சொல்லலாம். ஒரு சபரிமலையில் இருக்க சுவாமி பேர் கொண்டவர் அவர்.
ம்
சபரிமலையில் இருக்க சுவாமி பேர் கொண்டவர். அவர்கிட்ட அவருக்கு தெரியாத எஸ்பியே கிடையாது.
ஓகே.
ஏன் இதை சொல்றேன்னா, இது ஏடிஜிபி நாலேஜுக்கு போகாம இருக்கலாம். இவர் வந்து இவரால் வந்து இன்னைக்கு ஊடகத்துக்கு வந்துருச்சு. இந்த நபரால ஏடிஜிபி பேரு ரிமார்க் ஆகலாம். ஏன்னு கேட்டா பல எஸ்பிக்கள் அவருக்காக காத்திருக்காங்க, அந்த அந்த கிளாம்ப் கிளார்க் சூப்பரண்டுக்காக, கேம்ப் சூப்பரண்டுக்காக. காரணம் என்னன்னா, அவங்க கேட்குற இடத்துல அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி தர முடியும்.
ம்
அப்போ இந்த எஸ்பி, காஞ்சிபுரம் எஸ்பி கூட கிருஷ்ணகிரிக்கு தான் அவர் வில்லிங் கேட்டுக்கிட்டு இருக்கார் ரொம்ப நாளா.
ஓகே.
ஆனா இந்த விஷயம் மேல இடத்துக்கு போன உடனே அவரை கிருஷ்ணகிரிக்கு டிரான்ஸ்ஃபர் போடாம கடந்த சில நாட்களுக்கு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு 48 ஐபிஎஸ் ஆஃபீஸர் டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்திருக்கும்ல, அதுல வந்து அவரை தூக்கி மவுண்ட்டுக்கு மாத்திட்டாங்க. அவரை வேற இடம் மாத்திட்டாங்க. அவர் கேட்ட இடத்துக்கு கொடுக்கல, மேபி மவுண்டா இருக்கும்னு நினைக்கிறேன், மாத்திட்டாங்க.
ம் ம் ம்
அந்த எஸ்பியை மாத்திட்டாங்க. பட் அந்த ஏடி எஸ்பி வெள்ளதுரை அவர் வந்து இங்கிருந்து திருவண்ணாமலை போனவர், அவரை திரும்பவும் வந்து வேற ஊருக்கு போயிட்டாரு. அவரை திரும்பவும் இங்க கூட்டிட்டு வந்தது வந்து ரிட்டர்ன் போட்டு கூட்டிட்டு வந்தது வந்து ஏடிஜிபி அருண் தான். இப்போ வெள்ளதுரை விஷயத்துல அவர் என்ன பண்ணலாம்னு தடுமாற்றத்துல இருக்கிறாரு ஏடிஜிபி அருண். ஏன்னா முதல் அவருக்கு கீழே இருக்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அது எப்படி அவருக்கு இவ்வளவு பெரிய அதிகாரி அவரோட ஆபீஸ்ல இருக்கவங்க அவருக்கு தெரியாம இருப்பாங்க, அவருக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு தான் அவரை வச்சிருப்பாங்களா அப்படின்னா, அப்படிப்பட்ட நபரா இருந்தா தான் நம்ம ஓப்பனா சொல்லிடலாம்.
ம்
பட் இந்த நபர்னால அருண் ஏடிஜிபியோட பேர் வந்து கட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த எஸ்பி ஒரு ரவுடி கிட்ட இவ்வளவு பணம் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே பல ஊடகங்கள்ல பல பேர் பேசியிருக்காங்க. கடைசியா நடந்த ரவுடி முத்து சரவணனோட மர்டர்ல கூட பணம் வாங்கிட்டு பண்ணப்பட்டது, பணம் வாங்கிட்டு encounter பண்ணப்பட்டது அப்படின்னு சொன்னாலும், இங்க encounter பண்ணாம இருக்கிறதுக்கு பணம் வாங்கியிருக்காங்கன்றதே இப்ப நம்ம வெளியே வருது இந்த விஷயம்.
ம்
இது உண்மையா இல்லையா அப்படின்றத காவல்துறை தான் முடிவெடுக்கணும். பட் குணா இப்ப சிறையில் இருந்தாலும் அவர் ஒரு கட்சி சார்ந்து இருக்காரு, ஒரு குடும்பம் ஒரு கட்சி சார்ந்து இருக்கின்றனால அடுத்து இன்னொரு, அவர் குண்டர் சட்டம் போட்டுட்டாங்க. அவர் குண்டர் சட்டம் போட்டுட்டாங்கன்ற போது அவருக்கு போர்டுக்கு கொண்டு வருவாங்க. ஒரு 45-50 நாள்ல போர்டுக்கு கொண்டு வரும்போது பிப்ரவரி இறுதி மார்ச் முதல் வாரத்தில் அவர் வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் சாத்தியக்கூறு இருக்கு. மார்ச்சுக்கு அப்புறம் அப்படியே நீங்க எலெக்ஷன் வந்துடும், நாடாளுமன்ற தேர்தல். அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் குணாவோட பணிக்காக மட்டும்தான் அந்த கட்சியில அவர் சேர்த்திருக்காங்க. அப்ப நாடாளுமன்றத்துல சிறையில இருக்கிறதுக்கு ஒரு கட்சியில ஒருத்தரை சேர்த்திருக்கிற அவசியம் கிடையாது. அப்போ குணா திரும்ப வந்த உடனே அவர் அரசியல் கட்சியில முழுமையா ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு தருவாங்களா இல்லை என்னன்றத அடுத்ததுதான் பார்க்கணும். முதல்ல இந்த ஊழல் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த ரவுடிகளை வந்து encounter மட்டும் தீர்வு கிடையாது. 10 வழக்கு போட்டவுடனே 8 வழக்குல இருந்து அந்த ரவுடிகள் தப்பிச்சு விடுதலை ஆயிடுறாங்க. அப்போ போதுமான சாட்சிகள் இல்லை. அப்போ அவங்களுக்கு ஒரு வழக்குலையாவது தண்டனையை வாங்கி தரணுன்றத காவல்துறை நினைச்சிச்சுன்னா இந்த மாதிரி 10,000 ரூபாய் கேட்டு மிரட்டினான்ற இந்த மாதிரி இது ஒரு புனையப்பட்ட வழக்குன்றது பார்த்தோன்னே தெரியுது. இப்போ முறையான ஒரு வழக்குல அவரை கைது பண்ணா அவர் கண்டிப்பா தண்டனை கிடைக்கும்ல. அவர் பண்ணதுல காவல்துறை அவரை கைது பண்ணக்கூடாதுன்னு ஒரு பெரிய ரவுடி கிட்ட இது போன்ற விஷயங்கள் ஈடுபட்டிருக்கு. இதை மேலிடத்துக்கு இந்த காணொலி மூலியமா நம்ம தெரியப்படுத்துறோம். ரவுடிகள் எப்படியா இருந்தாலும் இந்த தேர்தல் நேரத்துல 2021 வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல மட்டும் 1962 ரவுடிகள் இருந்திருக்காங்க. ஆர்கனைசேஷன் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் யூனிட்னு ஒன்று இருக்கு, OCIUன்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து நம்மளுக்கு வந்த தரவுப்படி தமிழகத்துல 45,000 ரவுடிகள் இருக்காங்க. இதை வந்து எப்படி சட்டம் ஒழுங்கை குறைக்கணும்னும் போது நேர்மையான அதிகாரிகளை போடும்போது தான் இனி வரும் காலங்களில் குற்றங்கள் தடுக்கப்படும், ரவுடிகளுடைய எண்ணிக்கை குறைக்கும். ஒரு ரவுடியை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு ரவுடி கிட்ட பணம் வாங்குற காவல்துறையெல்லாம் கண்டு முதல்ல அதை நடவடிக்கை எடுக்கணுன்றதை தான் நம்ம வாயிலா தெரிவிச்சுக்கொண்டு.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. மிக்க.
Roger Charlie.